குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாலாம் பாவத்தை பற்றி பேச போகிறோம். நாலாம் பாவங்கிறது சுகஸ்தானம், மாதுர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாம் இடம் மாதுர்ஸ்தானம்னா தாயை பற்றி குறிக்கக்கூடியது. அது காலபுருஷனுக்கு நாலாம் இடம்னா சந்திரனுடைய ஆட்சி வீடு, சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அப்புறம் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு நாலாம் இடத்து அதிபதி சேர்த்து வச்சு பார்க்குறது தாயாரை பற்றி பார்க்கக்கூடியது. நம்ம இப்போ தாயாரை பற்றி பார்க்கக்குள்ள சுகஸ்தானம்னா அது என்னென்ன மாதிரி ரியாக்ட் பண்ணும், என்னென்ன மாதிரி வேலைகள்லாம் அங்கேருந்து எடுக்கலாம், பலன்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நாலாம் இடம் சுகஸ்தானம், தன் சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. தன் சுகஸ்தானம்னா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ நாலாம் இடத்துல என்னென்ன இருக்குது? வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசியமாக தேவைன்னா கண்டிப்பான தேவை இல்லையா? எலி வலையினாலும் தனி வலை வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தன் தகுதிக்கு தகுந்தாப்புல தன்னுடைய வருமானத்துக்கு தகுந்தாப்புல ஒரு சின்னதாவது ஒரு வீடு கட்டுவாங்க. கொஞ்சம் வசதி உள்ளவங்க பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டுவாங்க. சொகுசு கார் வாங்குவாங்க. கட்டில் மெத்தையெல்லாம் வச்சு தூங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து தன் சுகஸ்தானத்தில் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சொல்லலாம். வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, சுகஸ்தானம் அப்படின்னா அது நாலாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடம் மூணுமே திரிகோண சம்பந்தத்தில் வரும். அப்போ எட்டாம் இடங்கிறது மர்மம், ரகசியம், விபத்து, இந்த மாதிரி ஒரு சிலதையும் சொல்லும். 12ஆம் இடம் தூரதேசம் போகிறது, சிறை தண்டனையை குறிக்கக்கூடியது, நிம்மதியான தூக்கத்தை குறிக்கக்கூடியது, தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடியது, இந்த மாதிரி சொல்லலாம். இப்போ இதுக்கெல்லாம் எப்படி கனெக்ஷன் வருது? அப்போ நாலாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடம்னா திரிகோண சம்பந்தம். நாலாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் எட்டாம் இடம், எட்டாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் 12ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் நாலாம் இடம். அப்போ திரிகோண சம்பந்தம் வருது. இதை வச்சு ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். இவங்களுக்கு பார்வை சம்பந்தம் தேவையில்லை, இவங்க பார்க்கல அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஏற்கனவே மூணு பேருமே திரிகோண சம்பந்தத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு மீன லக்னம்னு சொல்லுவோம். மீன லக்னத்துக்கு நாலாம் இடம் வந்து மிதுனம். மிதுனத்தில் யாரை போடலாம்னா இப்போ ஆகாத கிரகங்களே போடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைன்னு சொல்லக்கூடிய கிரகங்களை சொல்லலாம். ராகு இருக்கிறாரு, சனி இருக்கிறாரு, செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ நாலாம் இடத்துல ராகு சுயசாரம் வாங்கி உட்காந்துருக்கிறாரு திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுனத்தில் அப்படின்னா, அங்கே சுயசாரம் வாங்கினா புதன் மாதிரி வேலை செஞ்சாகணும். புதனோ காதல் கிரகம் இல்லையா, ப்ளஸ்ஸு டாக்குமெண்ட்டை குறிக்கக்கூடியது அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, எட்டாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் நட்பு கிரகமான சனியை வச்சுக்குவோம். சனி உச்சமாக இருக்கிறாரு அந்த இடத்துல, ராகு சாரத்திலே இருக்கிறாருன்னு கூட வச்சுக்குவோம்.
இப்போ 12ஆம் இடத்துல சனியோடைய வீட்டில் கும்பத்தில் வந்து செவ்வாயை வைக்கலாம். செவ்வாய் வந்து அங்கே ஒரு ராகுசாரத்தில் இருக்கிறாரு, சதய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இது எந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணும் அப்படின்னு வச்சுக்கின்னா 4, 8, 12 தன் சுகஸ்தானத்தையும் குறிக்கும், ரகசியங்களையும் குறிக்கும், பஞ்சாயத்தையும் குறிக்கும், கோர்ட்டு கேஸு, சிறை தண்டனை எல்லாத்தையுமே குறிக்கும். இதை எப்படி பிரித்து பார்க்கலாம் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாக பார்க்கலாம். இப்போ இது எந்த ஒரு திசை வந்தாலும் சரி, இல்லை இவங்க 3 பேருக்குடைய ஏதாவது ஒரு திசை வருது, இல்லை அதில் உங்களுடைய புத்தி மாறி வருது அப்படின்னா 4ஆம் இடத்தின் வாயிலாக இவங்களுக்கு வந்து திருமணம் நடந்து தாம்பத்தியம் நடக்குமா, இல்லை கடைசி வரைக்கும் சுய இன்பத்திலே போகுமா, இல்லை ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படுமா, இல்லை பல பெண்கள் தொடர்பு ஏற்படுமா அப்படிங்கிறதையும் இந்த 4ஆம் இடம் சொல்லலாம். 4ஆம் இடத்துல சொல்லலாம். 4ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு சொல்லலாம். 8ஆம் இடத்துல கிரகங்கள்ல, 12ஆம் இடத்துல கிரகங்கள்ல அதுக்கு பலன் வந்து வேற மாதிரி மாறுபடும். அதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ ராகு திசை நடக்குது அல்லது சனி திசை நடக்குது, செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா இவங்களுக்கு காம உணர்வு எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அதனால தான் காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல சந்திரனை வச்சு மனோகாரகனை வச்சு உடல் காரகனாகவும் வச்சுருக்கிறாங்க, தாயார் காரகனாகவும் வச்சுருக்காங்க. தாயார் காரணங்கிறது அது வேற மாதிரி போகும், மனோகாரகன் உடல் காரகன் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறணும். இந்த 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் பிரம்மாண்டம், புரியுது இல்லையா? அப்போ புதன் சாரம், சரி புதன் வீட்டில் இருக்கிறாரு, சுயசாரம், அப்போ புதன் காதல் கரகம், டாக்குமெண்ட்டை குறிக்கக்கூடியது. சரி ரைட்டு. இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு அந்த உணர்ச்சி வசத்தில் சுய இன்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரைட்டு. திருமணம் காலதாமதமாக தள்ளிக்கிட்டே போகுது, திருமணமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது சுய இன்பம் என்ன பண்ணுறது, நாளுக்கு நாள் நீடிச்சுக்கிட்டே போகும், கடைசி வரைக்கும் அப்படியே போகும் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். சரி, திருமணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி தொடர்பு இருக்குது, தசா பற்றி கொஞ்சம் மோசமாக இருக்குது, 6ஆம் இடத்து அதிபதி தசை வருது அல்லது 8ஆம் இடத்து அதிபதி தசை வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இது என்ன பண்ணும், இன்னொரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ தொடர்புனா மனைவிக்கு தெரியாமல் இன்னொரு இதை ஒரு வீடு வச்சுக்குவாங்க, ஒரு சின்ன வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எப்படி அதை ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும்? ஏன்னா மீன லக்கணத்துக்கு 12ஆம் இடத்து யார் வரா? சனி வராரு, அவர் உச்சமற்ற நிலைமையில் இருக்கிறாரு. அப்போ அரசனை போல வாழணும்னா அரசனுக்கு வந்து அந்த புறம் இருக்குது, அந்த புற அழகிகள் இருக்கிறாங்க. அந்த சனியை 11ஆம் இடத்து அதிபதியாக வருவார். அப்போ 11ஆம் இடங்கிறது ரெண்டாவது திருமணம் அல்லது இரண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியது. அவர் உச்சமற்ற நிலைமையில் இருக்கிறார். அப்போ இவருக்கு இரண்டாவது திருமணம் உண்டு அல்லது இரண்டாவது மனைவி உண்டுன்னு சொல்லலாம். செவ்வாய் யாரு? இந்த மீன லக்கணத்துக்கு 2க்கு அதிபதி, அவர் குடும்பஸ்தான அதிபதி, 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. மறைஞ்சிருக்கிறாருன்னா உச்சம் பெற்ற சனியுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ வீட்டுக்கு தெரியாமல் இன்னொரு மனைவி இருக்கும், அதை கடைசி வரைக்கும் தெரியாமையே ஃபாலோ பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதை உறுதிப்படுத்துகிற மாதிரி 7ஆம் இடத்திபதி போலவே வந்து ராகு செயல்பட்டாகணும், புதனை போலவே செயல்பட்டாகணும். புதன் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றா என்ன மாதிரியோ அந்த மாதிரி பலனா ராகு கொடுப்பார்.
அப்படின்னு எடுத்துக்கலாம். அது காதல். அப்போ காதல்னா இரண்டாவது மனைவி காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிற முடியும். முதல் மனைவி வந்து வீட்டில் பார்த்து வைக்கிற அரேஞ்ச் மேரேஜில் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ காம உணர்ச்சியை மட்டும் பற்றி பேசலாமா? சரி, வேற எதுவும் செய்ய முடியாதா, வேற எதுவும் செய்யாதா அப்படின்னா இந்த செவ்வாய் நிலபுலங்களுக்கு காரணம் வர்றாரு, சனி தொழிலுக்கு காரணம் வர்றாரு, ராகு அதை பிரம்மாண்டப்படுத்தக்கூடியவராக இருக்கிறாரு, புதன் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, இன்டெலிஜென்ட் புத்திசாலித்தனத்தை பேச்சுத்தன்மையை அப்படி கொடுக்கக்கூடியவர். அப்போ பிஸ்னஸுக்கு ரொம்ப சிறந்தவங்களா இருப்பாங்க இந்த மாதிரி கனெக்ஷன் இருந்தா. அப்போ தொழிலுக்காக ரொம்ப முயற்சி எடுத்து ரொம்ப உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நிலப்புலங்களுக்கு காரணங்களாக வரக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்ற சனியுடைய வீட்டில் இருக்கிறாரு. அப்போ நிறைய ஓடி ஓடி சம்பாதிப்பார். செவ்வாய் தன ஸ்தானாதிபதியாக வர்றாரு இல்லையா? அப்போ நிறைய பொருட்கள் வந்து ஓடி ஓடி சம்பாதிப்பார், காசு பணம் நிறைய சேமிப்பார், என்ன ரகசியமாக வைப்பார், மறைச்சு வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன் 12ஆம் இடம் 8ஆம் இடம் ரகசியம் புதையல் அப்படிங்கிற மாதிரி இவர் நிறைய சம்பாதிச்சதை அந்த புதன் வீட்டில் உட்காந்துருக்க ராகு மூலியமாக டாக்குமெண்டாவோ அல்லது பணம் பேப்பர் அந்த மாதிரி சேர்த்து பூமிக்கடியில் புதைச்சி வைக்கலாம், இல்லை செவத்துக்குள்ளே புதைச்சி வைக்கலாம், இன்கம் டேக்ஸுக்கு தெரியாமல் அப்படிங்கிற மாதிரிலாம் இதில் வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. ஏன்னா வந்து செவ்வாய் நிலத்தை குறிக்கக்கூடிய கிரகம், ராகு புதன் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, பேப்பரை குறிக்கக்கூடியது, டாக்குமெண்ட்டு, பணம், நோட்டுங்கிற பணங்கிறதே ஒரு பேப்பர் தானே, நோட்டு தானே, அப்போ அதையும் சொல்லலாம். சனி வந்து 12ஆம் இடத்து அதிபதி, 8ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சமாயிருக்கிறார். அப்போ மறைவு, மறைச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் சொல்லலாமா? வேற எதை சொல்லலாம்? அடிதடி பஞ்சாயத்தையும் சொல்லலாம், சிறை தண்டனையும் சொல்லலாம், கொலை குற்றத்தையும் கூட சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? செவ்வாய் வந்து வீரமானது, வேகமானது, விவேகமானது, எதுக்கும் துணிஞ்சு செயல்படக்கூடியது, அடிதடி பஞ்சாயத்தில் இறங்கிரும் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடங்கிறது இந்த சிறை தண்டனையை சொல்லக்கூடியது. ராகுங்கிறது சிறையை சொல்லக்கூடிய கிரகமே, ஜெயில் தண்டனை குறிக்கக்கூடிய கிரகமே ராகு அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஏதாவது ஒன்றா பொசுக்குன்னு கோவப்பட்டுருவாங்க, அடிச்சிருவாங்க, பஞ்சாயத்து ஆகி இதனால court, station, police station இந்த மாதிரி அலைய வேண்டியது வரும். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டாங்க, இல்லை கொஞ்சம் ரொம்ப மோசமான திசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ண முடியும்? ஒரு கொலையை கூட பண்ணிட்டு ஜெயிலுக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் வரும். அல்லது அதை மறைச்சி வைக்கிறதுக்காக மறைச்சி வைப்பாங்க சில காலம், அப்புறம் திருப்பி மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அப்போ 4ஆம் இடத்தை வச்சு சுகஸ்தானத்தையும் எடுக்கலாம், தாயாருடைய ஆரோக்கியம் ஆயுளையும் சொல்லலாம், தன்னுடைய சுகம் அது சுய இன்பம் வந்து கடைசி வரைக்கும் சுய அனுபவமாகவே போகுமா, இல்லை பெண்ணுடைய தொடர்பு ஏற்படுமா, இல்லை கடைசி வரைக்கும் பெண் வாடையே இல்லாமல் போயிருமா அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சொத்து பொத்து சம்பாதிக்கிறது, அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறது, அதை பதுக்கிறது, இதையும் சொல்லலாம். இந்த அடிதடி பஞ்சாயத்து இரத்த காயம் இதையும் சொல்லலாம். இது போக இந்த மாதிரி சிறை தண்டனையும் சொல்லலாம். இரத்த காயம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ சனி செவ்வாய் வர்றதாங்க. செவ்வாய் ரத்தத்துக்கு காரணாரு, சனி வந்து எலும்புக்கு காரணாரு. அப்போ கை கால் உடைஞ்சு ரத்த காயம் வர்றது உண்டு. செவ்வாய் பல்ல குறிக்கக்கூடிய காரகங்கிறனால ஏதாவது ஒரு பஞ்சாயத்தில் வாயில் அடிபடலாம், இல்லை கீழே விபத்தில் வந்து விழுந்து பல்லு உடைஞ்சு போகலாம் அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
ராகுங்கிறது அது பெருசுப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இப்போ 4ஆம் இடத்தை வச்சு எல்லாத்தையுமே சொல்லலாம். திரிகோணத்தில் உள்ள கிரகங்களை வச்சு சொல்லலாம். இந்த சனி செவ்வாய்க்கு பதிலாக ராகுக்கு பதிலாக வேறு வேறு கிரகங்களை சேர்த்து வச்சு இது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம வச்சு பலன் எடுக்கலாம். இப்படிலாம் எடுத்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு அனைவருக்கும் சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.